ஹாய், தேர்ட்டி ப்ளஸ் ஆனாலே நம்மளை நம்மளை டேக் கேர் பண்ணிக்கிறது இருக்குல்ல, அது ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கணும். ஸோ அந்த மாதிரி ராகுல் எங்களுக்கு சார்ட்டே போட்டு கொடுத்துட்டாங்க, என்னென்ன நேரத்தில் என்னெல்லாம் சாப்பிட்ணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இன்றைக்கி அதை தான் எடுத்துகிட்டு போய் கொடுத்துட்ருக்கேன். நிறைய பேர் கேட்பீங்க, இது எங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி. பட் என்னென்னா, இது எங்களுக்கு ஒர்க் ஆகுது, உங்களுக்கு ஒர்க் ஆகுமான்னு தெரியாது இல்லையா? ஒரு ஒரு பாடி டைப் ஒரு ஒரு மாதிரி. ஸோ அதனால தான் நல்லா இருந்துச்சுன்னா உங்களுக்கு கூட ஷேர் பண்ணுறேன். ஸோ நிறைய பேர் ஒயிட் ட்ரெஸ் போட்டுட்டு மேக்கப் போடணும் அப்படின்னா ரொம்ப கஷ்டப்படுவீங்க. ஸோ இன்றைக்கி நான் ஒயிட் ட்ரெஸ் தான் போட்டு மேக்கப் காட்ட போகிறேன். வழக்கம் போல் பர்பிள் அண்ணாச்சி தான். பர்பிள் ஆப்லேருந்து இந்த மூணு ப்ராடக்ட்டை வச்சு தான் இன்றைக்கி மேக்கப் போட போகிறேன். ஃபர்ஸ்ட் இந்த ஃபேஸஸ் கனடாவோட three in one matte foundation தான். Light weight S P F flawless coverage கொடுக்கும். Zero transfer on your white clothes. Next இந்த ஃபேஸஸ் கனடாவோட கம்பி மேட் லிப்ஸ்டிக் தான். டூ நைன்டி நைன் ருபீஸில் இன்டென்ஸ் ஒன் ஸ்வைப் கலர் கொடுக்கும். ட்ரான்ஸ்ஃபர் ப்ரூஃபும் கூட, வாட்டர் ப்ரூஃபும் கூட. சாப்பிட்டும் காமிக்கிறேன், தண்ணி குடிச்ச காமிச்சேன், எப்படி ஒட்டவே இல்லையா. லாஸ்ட்டாக இந்த மேக்கப் ஃபிக்ஸரை வச்சு ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இது அடிக்கும் போது உங்களுக்கு ஒயிட் காஸ்ட்டே இருக்காது. அது மட்டும் இல்லாமல் லாங் லாஸ்டிங்காக இருக்கும். ட்ரை பண்ணணும்னா இதெல்லாம் அமேசான், ஃப்ளிப்கார்ட், நைக்கா, பர்பிள் ஆப்லேயும் அவைலபிளாக இருக்குது. ஸ்க்ரீனில் தெரியுற கியூஆர் கோடை ஸ்கேன் பண்ணி கூட நீங்கள் வாங்கிக்கலாம்.